Hello friends, welcome back to Harshiyum naanum. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நான் எப்படி மிளகாய் தூள் எல்லாம் கலந்த மல்லித்தூள் இது ரெண்டும் எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்ற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு தூளுமே வந்து நம்ம எல்லா குழம்புக்கும், வெஜிடேரியன் குழம்பாக இருந்தாலும் சரி, நான்வெஜ் குழம்பாக இருந்தாலும் வந்து எதுவாக இருந்தாலும் இது வந்து சூப்பராக இருக்கும். நல்ல குழம்பு நல்லா திக்காக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தனி மிளகாய் தூள். இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு 1.5 கிலோ மிளகாய் வாங்கியிருக்கேன். இதை வந்து நல்லா வெயிலில் வந்து இது மாதிரி தரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மாடியில் நான் வந்து அப்படியே உலர்த்திருக்கேன். இது வந்து நல்லா வெயில் அடிச்சது அப்படின்னா 2 நாள் போதும். அப்படி இல்லை அப்படின்னா 3 நாள் வந்து இதை நல்லா காய விடணும். நம்ம ஈவினிங் எடுத்து வைக்கிறப்ப ஏர் போகாமல் நல்லா ஒரு ஏர் டைப் பாக்ஸில் போட்டு நல்லா கட்டி வச்சிடணும். இது பாருங்கள், மிளகாய் வந்து இப்படி உடைச்சா வந்து உடையணும். அதுமாரி நம்ம குலுக்கணும் அப்படின்னா நல்லா ஒரு சவுண்டு கேட்கும். அந்தளவில் கரெக்டாக வந்து இது வந்து காஞ்சிருந்தால் தான் நல்லா மிளகாய்த்தூள் வந்து நல்லா கலராக இருக்கும், நல்லா காரமாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இது மாதிரி ஆட்டுனா வந்து நல்லா சலசலன்னு சத்தம் வரும். அதிலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் நல்லா மிளகாய் வந்து காஞ்சிட்டு அப்படின்னு. இதில் வந்து நம்ம குண்டு மிளகாவும் யூஸ் பண்ணலாம், நீட்டு மிளகாவும் யூஸ் பண்ணலாம். இதை வந்து மிஷினுக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் அரைச்சிடலாம். ஸோ இது வந்து மிளகாய் வந்து நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போகாமல் இது மாதிரி ஒரு பெரிய குச்சியை வச்சு நம்ம இது மாதிரி நொறுக்கி விட்டால் வந்து தூள் வந்து ஈஸியாக நைஸாக நல்லா அரைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நாங்கள் நல்லா வந்து ஒரு குச்சியால் வந்து நல்லா இதை வந்து மிளகாவை நொறுக்கிட்டோம். பாருங்கள், எப்படி கையால் நொறுக்குனாவே நல்லா நொறுங்குது. நம்ம காய போட்ட அந்த ஈவினிங்கே வந்து நம்ம மிஷினுக்கு எடுத்துகிட்டு போய் அரைச்சிடணும். அப்போ தான் காற்று போகாமல் மிளகாய் நல்லா அரைப்படும். நாங்கள் அன்றைக்கி ஈவினிங்கே வந்து மிஷினுக்கு எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டோம். அங்கேயே வந்து நல்லா நைஸாக அரைச்சி கொடுங்க அப்படின்னா நல்லா கொடுப்பாங்க. பாருங்கள், நல்லா டார்க் ரெட்டில் வந்து நம்மளுக்கு தனி மிளகாய் தூள் வந்து ரெடி ஆகிட்டு. இது எந்த கலப்படமும் இல்லாமல் நம்ம வீட்டிலையே நம்ம செஞ்சோம் அப்படின்னா எல்லா குழம்புக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை நம்ம வெளியிலேயே வச்சு ஸ்டோர் பண்ணலாம். 2 மந்த்ஸ் வரைக்கும் கலர் மாறாது, காரம் மாறாது, காரமும் நல்லா இருக்கும். இது எல்லா குழம்புக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து எல்லாம் கலந்த மல்லித்தூள் வந்து எப்படி என்னென்ன பொருள் போட்டு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் 2 கிலோ மல்லி வந்து வாங்கியிருக்கேன். இதை வந்து ஒரு நான் இன்றைக்கி சாக்கில் வந்து காய போட்டிருக்கேன். இந்த மல்லியை தரையில் போட்டு நம்ம காய வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் அள்ளுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் காட்டன் துணியோ இல்லைனா இது மாதிரி ஒரு சாக்குலேயோ வந்து நம்ம போட்டு நம்ம காய வச்சிடலாம். இது வந்து 2 நாள் நம்மளுக்கு காஞ்சாவே நல்லா காஞ்சிடும்.
இதுக்கு என்னென்ன பொருள் வந்து நான் வந்து சேர்க்குறேன்னு அளவு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. 2 கிலோ மல்லிக்கு வந்து 100 கிராம் வந்து பெருஞ்சீரகம், 100 கிராம் ஜீரகம், 100 கிராம் கடலப்பருப்பு, 100 கிராம் மிளகு, 25 கிராம் வெந்தயம், 100 கிராம் துவரம்பருப்பு. இந்த பருப்பு தான் வந்து நம்ம குழம்புக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும். இது எல்லாத்தையும் வந்து நம்ம வாணலியில் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் நம்ம வெயிலே நல்லா உலர்த்திட்டோம்னா நல்லா ட்ரை ஆகிடும். 100 கிராம் நீட்டு மஞ்சள். இந்த பொருள் வந்து நான் எல்லாமே 2 கிலோ மல்லிக்கு உள்ள அளவு சொல்லியிருக்கேன். நீங்கள் 1 கிலோ வாங்கினீங்க அப்படின்னா இதில் பாதி சேர்த்துக்கோங்க. 1 கிலோ மல்லிக்கு 50 கிராம் ஜீரகம், 50 கிராம் பெருஞ்சீரகம், இதில் அப்படியே பாதி பாதி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை எல்லாத்தையும் வந்து நான் மாடியில் வந்து காய வச்சிடுறேன். இதையும் ஒரு துணியிலையோ இல்லை சாக்குலேயோ போட்டு நம்ம 2 நாள் ஃபுல்லாக காய வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ட்ரை ஆகிடும்.
இந்த மல்லியை கையில் எடுத்து அழுத்தி பார்த்தா இது மாதிரி நொறுங்கும். நம்ம ரெடி ஆகிட்டு நல்லா காஞ்சிட்டுன்னு அர்த்தம். இப்போ எல்லா பொருளையும் கலந்து நான் மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள், எல்லாம் கலந்த மல்லித்தூள் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு. ஸோ இது நல்லா குழம்புல போட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும். எல்லா குழம்புக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கூட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தான் நான் எங்கள் வீட்டில் வந்து நான் மசாலா ப்ரிப்பேர் பண்ணுவேன். இந்த வீடியோ வந்து ஒரு பிகினர்ஸ்க்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி மசாலா தூள் அரைச்சி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye.